Hi friends, welcome to our channel. ஃப்ரிட்ஜே இல்லாமல் நம்ம வீட்டில் காய்கறிகள், பழங்கள், மாவு இது எல்லாத்தையும் பாதுகாப்பாக எப்படி வைக்கிறது, அழுகாமல் நம்ம இதை எப்படி பத்திரமா பாதுகாக்கிறது அப்படிங்கிற ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய, நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கொலுசு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கொலுசு வாங்கி 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. கொலுசு நம்ம வாங்கும்போது நல்ல பளபளப்பாக இருக்கும். அதுவே நம்ம யூஸ் பண்ண பண்ண அது கொஞ்சம் டல்லான மாதிரியும் அங்கங்கே இடுக்குகளை அழுக்கு அடைஞ்ச மாதிரியும் இருக்கும். நம்ம ஃப்ரைட் ரைஸ் வாங்கும்போதோ அல்லது நம்ம கடையிலேருந்து நூடுல்ஸ் வாங்கும்போதோ இந்த மாதிரி சாஸ் நமக்கு கொடுப்பாங்க. இந்த சின்ன பேக்கெட் சாஸ் நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இது குப்பையில் தான் போகும். இந்த சாஸை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு கொலுசுக்கு மேலே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே உங்கள் வீட்டில் தக்காளி சாஸ் இருந்ததுன்னா அது கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொலுசில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ நாம் இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா. இதில் அரை டீஸ்பூனுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த அரை டீஸ்பூனுக்கு ஆப்ப சோடாவையும் இதில் சேர்த்து கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நார்மலாக நம்ம கொலுசு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நல்லா ப்ரஷ்ஷு போட்டு தேய்ச்சி அழுத்தம் கொடுத்து அதை க்ளீன் பண்ணால் தான் க்ளீன் ஆகும். ஆனால் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இதோட ரிசல்ட் பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. காரணம் என்னென்னா, நம்ம இதை தேய்க்காமல் ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணியில் இந்த மாதிரி கழுவி எடுக்கணும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் விட்டு தான் கழுவி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், கொலுசு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னு. உங்கள் வீட்டில் கருத்து போன கொலுசு இருந்தாலோ வெள்ளி பொருட்கள் இருந்தாலோ இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. கொலுசு இப்போது நல்லாவே பளபளன்னு ஆயிடுச்சு. நம்ம வாங்கும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரியே இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு டோரில் இந்த மாதிரி கேஸ்கெட் வச்சுருப்பாங்க. ஃப்ரிட்ஜு சரியாக க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இது வச்சுருப்பாங்க. நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய ப்ரெஷர் கொஞ்சம் கூட வெளியே வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம அதில் கேஸ்கட் போட்டு மூடி வைக்கிறோம். சில வேளைகளில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கரண்ட் பில் ரொம்பவே அதிகமாக எகிரி போயிருக்கும். நம்ம யோசிப்போம், எதுக்கு இவ்வளோ கரண்ட் பில் வந்திருக்கு அப்படின்னு. காரணம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய டோராக கூட இருக்கலாம். இந்த கேஸ்கட்டுக்கு சரியான கிரிப் இல்லாமல் இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக ஓப்பனாக இருந்தால் கூட உள்ளே இருக்கக்கூடிய கூலிங் எல்லாமே வெளியேறிட்டே இருக்குங்க. எப்போவுமே நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த கேஸ் கட்டை தனியாக எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணவே கூடாது. அதை அப்படியே வச்சு தான் க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் லைட்டாக மூவ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்தோம்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வந்துடும். அடுத்ததாக நம்ம செய்ய போகிறதா முக்கியமான விஷயம். ஒரு அரை டீஸ்பூனுக்கு நெய் எடுத்து இந்த கேஸ் கட்டுக்கு மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க.
இதுக்கு மேலே இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணும்போது இதுக்கு நல்ல க்ரிப்பு கிடைக்கும். நம்ம சும்மா சாத்துனா கூட நல்லா டைட்டாக இது க்ளோஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த காரணமுமே இல்லாமல் நமக்கு டக்குன்னு கரண்ட் பில் ஏறுது அப்படின்னா முதல்ல நம்ம செக் பண்ண வேண்டியது ஃப்ரிட்ஜு தாங்க. ஃப்ரிட்ஜில் நமக்கு கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணால் கூட கரண்ட் பில் அதிகமாக ஏறிக்கிட்டே இருக்கும். ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ட்ரேயை க்ளீன் பண்ணுறதை விட ஃப்ரிட்ஜு டோரை க்ளீன் பண்ணுறது தான் முக்கியமான விஷயம். அதுவும் இந்த நெய் அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜு நல்லா க்ளோஸ் ஆகும். இப்போ நான் ஒரு சட்டி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நார்மலாக நம்ம ஆப்பம் போடணும் அப்படின்னா ஆப்பச்சட்டி தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி மண் சட்டி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மண்சட்டியை புதுசாக தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நேற்றுக்கு தான் சந்தையிலேருந்து இதை வாங்கிட்டு வந்திருக்கிறோம். எப்போவுமே நம்ம மண்சட்டி வாங்கணும் அப்படின்னா இதை பழக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இப்போ நான் கொஞ்சமாக கஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய ட்ரேயோ அல்லது ஒரு பெரிய பாத்திரமோ எடுத்து இந்த கஞ்சி தண்ணியை இந்த சட்டிக்கு கீழே கொஞ்சம் ஊற்றி வைக்கலாம். அதே மாதிரி இந்த சட்டிக்கு மேலே உள்புறத்துலேயும் கொஞ்சம் ஊற்றி வைக்கலாங்க. நம்ம சட்டி எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லா நிரம்புற வரைக்கும் இந்த தண்ணியை நம்ம ஊற்றி வைக்கணும். கொஞ்சம் கஞ்சி தண்ணி கெட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பச்சை தண்ணியும் ஊற்றி இந்த மாதிரி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு நைட்டு ஃபுல்லாக நாம் இந்த மாதிரி ஊற்றி வச்சுருந்தோன்னா மறுநாள் நம்ம பார்க்கும்போது தண்ணி அடியில் கொஞ்சம் நல்லாவே உறைஞ்சு போயிருக்கும். இப்போ இந்த தண்ணியை நம்ம எடுத்து கீழே ஊற்றிடலாங்க. ஏற்கனவே இந்த சட்டியில் கஞ்சி தண்ணி ஊற்றி வச்சதால் கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் முதல்ல. அதுக்கப்புறமா ஒரு டவல் வச்சு இந்த சட்டியை நல்லா தொடச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா ஈரம் போகிற வரைக்கும் இந்த டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட டைம் இருந்ததுன்னா அந்த சட்டியை ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டு வச்சுட்டோன்னா ஈரம் தானாகவே போயிடும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்து இந்த சட்டியில் எல்லா இடத்துலையும் தேய்ச்சி விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா சமையல் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சட்டியை எப்படி பழக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சாதாரணமாக நம்ம வாங்கின உடனேயே இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுட்டு உடனடியாக சமைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா சட்டி சீக்கிரமாக உடஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக விரிசல் விழுறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாகவே இந்த சட்டியை அப்படியே வச்சிடணும். இப்போ நான் இந்த சட்டி நல்லா பழக்கிட்டு ஆப்பம் போடுறதுக்கு யூஸ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வாரமாக இந்த சட்டியில் தான் ஆப்பம் போட்டுட்ருக்கிறேன். இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு ஆப்பம் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இது எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள். நம்ம மாவு ஊற்றிட்டு நான்ஸ்டிக்கில் போட்டால் கூட இந்த மாதிரி சூப்பராக நமக்கு ஆப்பம் கிடைக்காது. ஆப்பச்சட்டி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி மண் சட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். மண் சட்டியில் கூட ஈஸியாக நம்ம ஆப்பம் செய்கிறதுக்கு வரும். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருது பாருங்கள். உங்கள் வீட்டில் மண் சட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கொஞ்சம் காய்கறிகள் வாங்கி வச்சுருக்கிறேன். எப்போவுமே நம்ம காய்கறிகள் பழங்கள் கொஞ்சம் அதிகமாக வாங்கிவிட்டு வந்தோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறது கூட சில டைமில் இடம் இருக்காது. நிறைய பேர் வீட்டில் ஃப்ரிட்ஜு இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்ம வாங்கிட்டு வந்த பொருட்களை அதிக நாளுக்கு அழுகாமல் எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு ஷால் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன்.
நான் எடுத்திருக்கக்கூடியது காட்டன் ஷாலுங்க. இதுக்கு பதிலாக காட்டன் துணி கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப கெட்டியான துணி யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப மெலிசான துணி தான் யூஸ் பண்ணணும். நான் எடுத்துக்கக்கூடிய இந்த ஷாலில் சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மெலிசான துணி இது. இந்த துணியை நாம் இந்த மாதிரி ஒத்தையில் போட்டுக்கணும். நாலாக மடிச்செல்லாம் போடக்கூடாது, ஒத்தையில் தான் போடணும். இப்போது நாம் வாங்கிட்டு வந்த காய்கறிகளை இந்த ஷாலுக்குள்ளே எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாங்க. சில வேளைகளில் நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்து வெளியே வச்சுருந்தா கூட ரெண்டே நாளில் தக்காளி பழங்களெல்லாம் அழுகி போயிடும். ஆனால் இந்த மெத்தடில் செய்யும்போது இனி தக்காளி பழம் ஒன்று கூட அழுகாது. அது மட்டும் இல்லாமல் கீரைகள் கொஞ்சம் கூட வாடாமல் இருக்கும். நான் இதில் கொத்தமல்லி கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு பதிலாக எந்த வித கீரை இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஷாலை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு குடம். இப்போது நான் இன்றைக்கி பிளாஸ்டிக் குடம் தான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக மண் பானை இருந்ததுன்னா மண் பானை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எங்கிட்ட பெரிய மண் பானை இல்லை, அதனால் நான் இன்றைக்கி உங்களுக்கு பிளாஸ்டிக் குடம் வச்சே காமிக்கிறேன். இந்த பிளாஸ்டிக் குடத்தில் வச்சா கூட ரொம்ப நாளுக்கு அழுகாம தாங்க இருக்கும். இப்போது இந்த குடத்தில் கால்வாசி அளவுக்கு தண்ணி ஊற்றி வைக்கலாம். ஏற்கனவே உங்ககிட்ட ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படின்னா இந்த தண்ணியில் கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் போட்டு வைக்கலாம். அதாவது ஐஸ் கட்டிகள் கொஞ்சம் போட்டு வச்சோன்னா தண்ணி நல்லா கூலிங்காக இருக்கும். ஃப்ரிட்ஜே இல்லை அப்படின்னா நார்மல் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது 2 டம்ளர் தான். இந்த டம்ளரில் ஒன்றை இந்த மாதிரி உள்ளே போட்டாச்சு. அதே மாதிரி இன்னொரு டம்ளரையும் உள்ளே நம்ம போட்டுக்கலாம். இந்த டம்ளருக்கு பதிலாக சின்ன கிண்ணம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குடத்துக்கு உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். இன்றைக்கி நான் 2 கிண்ணமும் ஒரு சொம்பும் போட்டு வச்சுருக்கிறேன். கவுத்தி போட்டு வைக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த காய்கறிகளை இந்த குடத்துக்கு உள்ளே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். துணியை நம்ம ரொம்ப டைட்டாகவும் சுற்றக்கூடாது. அதே சமயத்தில் துணி 4-5 மடிப்பும் இருக்கக்கூடாது. ஒரே ஒரு மடிப்பு தான் இருக்கணும். உள்ளே நம்ம டம்ளரை கவுத்தி வச்சுருக்கிறதால இந்த துணியில் அந்த தண்ணி படவும் செய்யாது. இப்போ துணி ஃபுல்லாக நம்ம உள்ளே போட்டுட்டோம். இப்போ நாம் இந்த குடத்தை க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டியதாங்க. இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், மாவு இப்படி எல்லாத்தையும் பாதுகாப்பாக பல நாட்கள் வச்சுக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.